கிறிஸ்துவில் எனக்கு மிக பிரியமான சகோதர சகோதரிகளே, வேளாங்கண்ணி ஆரோக்கிய தாயின் அன்பு பிள்ளைகளே, உங்களை எல்லாம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய தாயின் திருத்தலத்தில் இந்நாளில் சந்திப்பதில் உங்களுக்காக உங்களோடு சேர்ந்து அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லி மன்றாடுவதில் எனக்கு அத்துணை மகிழ்ச்சி. நீங்கள் எத்துணை மகிழ்ச்சியோடு ஆனந்த பெருக்கோடு அந்த அன்னையின் திருத்தலத்திற்கு வந்திருக்கிறீர்களோ, நானும் அதே மகிழ்ச்சியோடு ஆனந்த பெருக்கோடு அந்த அன்னையின் திருத்தலத்திற்கு வந்திருக்கிறேன். வங்க கடலலை போல பெரும் திரளாக கூடினோம். அந்த அன்னையின் ஆண்டு பெருவிழாவை கொடியேற்றத்தோடு தொடங்கினோம். இப்போது மட்டுமல்ல, கடந்த சில ஆண்டுகளாக அந்த கொடியேற்ற நிகழ்வில் பங்கெடுக்கிற ஒரு பேறு எனக்கு கிடைத்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அதை ஓர் அருள் அனுபவமாகவே நான் பார்த்திருக்கிறேன். வேளாங்கண்ணி திருத்தலத்தில் கொடியேற்ற நிகழ்வு கூட ஓர் அருள் அனுபவமே. அந்த அன்னையின் பிள்ளைகளாக அத்துணை ஆர்ப்பரிப்போடு, அத்துணை நன்றி பெருக்கோடு, அத்துணை மகிழ்ச்சியோடு அந்த கொடியை பார்த்தாலே போதும் என்கிற பரவச மனநிலையோடு தான் இத்திருத்தலத்திற்கு நாம் வருகிறோம். அன்னை மரியா என்றால் நமக்கு அவ்வளவு பிடித்திருக்கிறது பிரியமானவர்களே. ஆக அந்த அன்னை மரியாவை ஆண்டுக்கு ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என வந்திருக்கிறோம். அந்த அன்னை மரியாவும் நம்மை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்திருக்கிறோம். நாம் பார்க்கிறோம், அவரும் நம்மை பார்க்கிறார். பிரியமானவர்களே, ஆயரான பிறகு அருகாமையில் சென்று அந்த அன்னையின் திருசுரூபத்தை உற்று நோக்கி மன்றாடுகிற அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதற்கு முன்னால் வந்தபோதும் கூட, தொலைவில் இருந்தாலும் கூட அந்த அன்னையை பார்க்க வேண்டும் என்கிற ஆசை எப்படி இருந்ததோ, இன்னொரு ஆவலும் இருந்தது, அந்த அன்னை என்னை பார்க்க வேண்டும் என்று. அதே மனநிலையோடு தான் நீங்களும் அந்த அன்னையை பார்க்க வந்திருக்கிறீர்கள். அந்த அன்னை உங்களை பார்க்க வேண்டும் என்கிற ஆசையோடு ஆவலோடு வந்திருக்கிறீர்கள். அந்த அன்னையின் பரிந்துரையில், வேண்டுதலில் அந்த எல்லா வல்ல கடவுளின் எல்லா ஆசையும் உங்களுக்கு நிரம்ப கிடைக்க வேண்டும் என வாழ்த்துகிறேன். இந்த அன்னையின் திருநாள் வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு இந்த நாளில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னை மரியா கடவுள், மூவொரு கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு என் மறை மாவட்ட அருள் பணியாளர்களுக்கு எழுதிய அந்த கடிதத்தில் அப்படித்தான் தொடங்கி இருக்கிறேன். We have a mother and she is Mary, Our Lady of Good Health Velankanni என்று. நமக்கு ஒரு தாய் இருக்கிறார், அவரது பெயர் மரியா, அவர் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய தாயாக இருக்கிறார் என்று.
நம்முடைய திருத்தந்தை லியோ அவர்கள் சமீபத்தில் இப்படி சொன்னார், அன்னை மரியா குறித்து, மூவரு கடவுள் குறித்து. கடவுள் எவ்வளவு தாராளமான உள்ளம் கொண்டவரெனில் தனது அன்னை மரியாவையும் கூட தனக்கான தாயாக மட்டும் கொண்டிருக்கவில்லை, நம் அனைவருக்கும் அவரை தாயாக கொடுத்திருக்கிறார் என்று. நம்முடைய முந்தைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த ஆண்டு இந்த திருநாளுக்காக தஞ்சை ஆயர் என்கிற முறையில் எனக்கு எழுதிய கடிதத்தில் அப்படித்தான் குறிப்பிட்டிருந்தார் அன்னை மரியாவை. அன்னை மரியா கடவுளது அந்த தாயன்பின் அடையாளமாக இருக்கிறார். அந்த தாயன்பு மிகுந்த அன்னை மரியா இவ்வுலக மாந்தர் அனைவரையும் கடவுளுடைய பிள்ளைகளாக அரவணைத்துக் கொள்ளுகிறார் என்று சொன்னார். வேளாங்கண்ணி திருத்தலத்தில் எந்த ஒரு பாகுபாடுமின்றி, சமய பாகுபாடு கூட இல்லாது எல்லா சகோதர சகோதரிகளையும், தன்னை தேடி வரக்கூடிய எல்லா மக்களையும் அரவணைத்து காக்கிற அன்பு தாயாக இருக்கிறார் என்று சொன்னார். அதே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு முறை அன்னையை குறித்து பேசுகிற போது இப்படி சொன்னார், அன்னை மரியா கடவுளுக்கும் நமக்குமான ஒரு பாலம் மட்டுமல்ல, மாறாக அந்த கடவுள் நம்மை தேடி வந்த ஒரு பயண பாதையே அந்த அன்னை மரியாதான். அதே போல நாம் அந்த கடவுளை தேடி போகிற பயண பாதையும் அந்த அன்னை மரியாவே என்று சொன்னார். இந்த அன்னை மரியாவுக்கு நன்றி சொல்லத்தான் பிரியமானவர்களே நாம் இங்கு வந்திருக்கிறோம். எவ்வளவோ அருள் நன்மைகள், ஏராளமான கிருபைகள், ஆசிகளை பெற்றதாக உணர்ந்து அந்த கடவுளுக்கு அத்திருத்தாயின் வழியாக நன்றி சொல்ல, நேர்ச்சி செலுத்த, பெற்றுக்கொண்ட எல்லா அருள் வரங்களுக்காக அந்த தாய்க்கு முன்னால் மனம் நிறைந்த நன்றியோடு நிற்பதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நானும் அப்படித்தான் வந்திருக்கிறேன். உங்களுக்கு அந்த கடவுள் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்த, கடந்த ஓராண்டில், கடந்த திருநாள் முதல் இந்த திருநாள் வரை என் தஞ்சை மறைமாவட்டம் பெற்றுக்கொண்ட எல்லா அருள் வரங்களுக்காக உங்களோடு சேர்ந்து அந்த கடவுளுக்கு இத்திருத்தாயின் வழியாக நன்றி சொல்ல நான் இங்கு வந்திருக்கிறேன். எவ்வளவோ காரியங்கள், அறிவு கெட்டாத அந்த கடவுளின் ஆசிகளை எல்லாம் இத்திருத்தாயின் வழியாக பெற்றிருக்கிறோம். கடந்த ஆண்டு என் மறைமாவட்ட அருள் பணியாளர்களை தனியாக சந்தித்து கொண்டிருந்த போது ஒரு அருள் பணியாளர் சொன்னார், அவரை நான் வேளாங்கண்ணியில் தான் சந்தித்து பேசினேன். அவர் சொன்னார், மனம் சோர்ந்து போகிற போதெல்லாம் கடவுள் மீதான நம்பிக்கை கூட சற்று அயர்ந்து போகிறது என்கிற அந்த தருணங்களில் எல்லாம் ஒரு 10 நிமிடம் இத்திருத்தலத்தில் அந்த அன்னையை பார்த்து, அந்த அன்னையை பார்க்க வரக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களை பார்க்கிற போதெல்லாம் எனது சோர்வு அங்கு நீங்கி போகிறது, எனது நம்பிக்கை அங்கு ஆழப்படுகிறது என்று சொன்னார். அதுதான் அந்த அன்னையின் ஆற்றல், அந்த அன்னையின் வல்லமை.
ஆக இந்த அன்னையின் ஆற்றலில் வல்லமையில், அவரது பரிந்துரையின் ஆற்றலில் வல்லமையில் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்தான் பிரியமானவர்களே இங்கு வந்திருக்கிறோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருச்சி மறைமாவட்ட பேராலயத்தில் ஒரு திருப்பலிக்காக போயிருந்தேன். திருப்பலி முடிந்த பிறகு வெளியே வந்து மக்களை சந்தித்து கொண்டிருந்த போது ஒரு பெரும் கூட்டமாக அங்கு இருக்கக்கூடிய ஒரு கிளை பங்கு மக்கள் வந்தார்கள். பாத யாத்திரையாக வருவதற்காக கோவிலுக்கு வந்து போக வேண்டும் என்று வந்தவர்கள் என்னை பார்த்து என்னிடம் வந்தார்கள், ஆசி வாங்கினார்கள். அப்போது ஒரு தாய் சொன்னார், ஏற்கனவே நான் அங்கு பங்கு பணியாளராக 2023 வரை பணி செய்திருக்கிறேன். ஒரு சிறுவனை காட்டி, இவனை ஞாபகம் இருக்கிறதா ஆயரவர்களே, கடந்த ஆண்டு வரை அவன் நடக்க இயலாத சிறுவனாக இருந்தான். உங்களிடமும் சொன்னேன் வேண்டிக்க சொல்லி, அன்னையிடம் வேண்டுதல் வைத்திருந்தோம். இப்போது பாருங்கள் எவ்வளவு நன்றாக அவன் நடக்கிறான் என்று அவன் ஓடுவதை, வளர்ந்த பையன் தான் ஓடுவதை காட்டினார்கள். அந்த தாய்க்கு நன்றி சொல்ல நாங்கள் இப்போது புறப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இதுபோல ஏராளமான அனுபவங்களோடு அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லத்தான் பிரியமானவர்களே நாம் வந்திருக்கிறோம். நாம் அறிந்திருக்கிறோமோ இல்லையோ, அந்த கடவுளது அருளால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புனித பவுலடியார் சொன்னதாக திருத்தூதர் பணிகள் 17ஆம் அதிகாரம் 28வது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் எல்லாமே உம்மால், உமது அருளால், உமது கிருபையால், உமது ஆசையால், உமது அருள் பராமரிப்பால் என்று அந்த உணர்வோடு தான் நன்றி சொல்வதற்காக வந்திருக்கிறோம். இத்திருத்தாயிடம் மன்றாடி ஜெபிப்பதற்காக வந்திருக்கிறோம். வேறு யாரிடம் கேட்போம்? ஆரோக்கிய தாயை விட்டால் நமக்கு யார் இருக்கிறார் என்ற உணர்வில் அத்திருத்தாயிடம் மன்றாடி ஜெபிக்க வந்திருக்கிறோம். யார் இந்த அன்னை மரியா? அன்று அந்த மாட்டு தொழுவத்தையும் அந்த தீவன தொட்டியையும் கூட தன் மகன் பிறப்பதற்கான அழகிய அன்பு இல்லமாக ஆக்கியவர் அன்னை மரியா. அதே போல அந்த கானாவூர் திருமண நிகழ்வில் அந்த வறியவர்களின் அந்த சமூக அவமானம் களையப்பட வேண்டும், மகிழ்ச்சியின் அடையாளமான அந்த திராட்சை ரசம் தீர்ந்து போகக்கூடாது, கடைநிலை மனிதர்களுக்கு இன்னும் சிறப்பான திராட்சை ரசம் கிடைக்க வேண்டும் என விரும்பி ஒரு மாபெரும் அரும் அடையாளத்தை தம் திருமகன் வழியாக நிகழ்த்தி காட்டிய அவர் நம் அன்னை மரியா. ஆயிரம் ஆயிரம் வியாகுலங்களோடும் ஆயிரம் ஆயிரம் இதயத்தை குத்திய அந்த வாள்களோடும் நமது உடல் வலி, நமது மன வலி அறிந்தவராக நம் தாயாக இருக்கிறவர் இந்த அன்னை மரியா. நமது வாழ்க்கை போராட்டத்தில், வாழ்க்கை நெருக்கடியில் எல்லாம் என்னால நமக்கு துணை இருந்து நம்மை ஆதரித்து காக்கிறவராக அந்த அன்னையாக இருக்கிறார். அந்த அன்னையிடம் மன்றாட நாம் இங்கு வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே.
இன்றைய திருப்பலிக்கான காணிக்கை மன்றாட்டில் திரு அவை அப்படித்தான் மன்றாட போகிறது. இத்திருத்தாயின் வேண்டுதலில் நாங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். எங்களது எந்த ஒரு மன்றாட்டும் புறக்கணிக்கப்படாமலும் எங்களது எந்த ஒரு வேண்டுதலும் வீணாகாமலும் இருப்பனவாக என்று இந்த திருத்தாயின் பரிந்துரையில் நாம் மன்றாடுகிற போது அந்த ஜெபங்கள் கேட்கப்படாமல் இருப்பதில்லை, அந்த ஜெபங்கள் வீணாய் போவதில்லை. பிரியமானவர்களே, அந்த நம்பிக்கையோடு தான் இந்த அன்னை மரியாவிடம் மன்றாடி ஜெபிப்பதற்காக வந்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் கேட்பதற்கு முன்பே உங்கள் தேவைகளை அறிந்த நல்ல தாய் நம் அன்னை மரியா. நீங்கள் கேட்பதற்கு முன்பே, நீங்கள் கேட்பதற்கு மிகுதியாகவே கடவுளது அருளையும் ஆசி உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய, உங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய அந்த தாய் நம்மிடையே நமக்கு ஒரு பெரும் தாயாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆக அவர் வழியாக மன்றாட நாம் வந்திருக்கிறோம். அவரது பரிந்துரையில் வேண்டுதலில் மன்றாட வந்திருக்கிறோம். உங்கள் எல்லா ஜெபங்களுக்கும் அந்த கடவுள் செவிமடுக்கிறார். ஆக இந்த நாளில் அந்த அன்னை மரியாவின் பரிந்துரையில் ஏராளமான கடவுளது ஆசியை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, ஆசியை பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அந்த அன்னையிடமிருந்து அருள் வரங்களை கடவுளின் கொடைகளாக பெற்றுக்கொள்கிற மக்கள் மட்டுமல்ல, ஆசியை பெற்றுக்கொள்வதோடு அந்த அருமையான தாயிடம் வாழ்க்கை பாடங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நாம் இங்கு வந்திருக்கிறோம். இந்த வாரம் பொது காலத்தின் 21ஆம் ஞாயிறு சபை மன்றாட்ட திருக்குழும மன்றாட்டில் திரு அவை அப்படித்தான் மன்றாடுகிறது. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதை அன்பு செய்ய எங்களுக்கு உள்ளத்தை தாரும். இந்த அருமையான தாய் நமக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கிறார். நம்ம ஈன்றெடுத்த தாயிடமிருந்து நாம் வாழ்க்கை மட்டும் பெற்றுக்கொள்ளவில்லை, வாழ்க்கைக்கான பாடத்தையும் கற்றுக்கொண்டோம். நாம் உருவாக்கப்பட்டோம், வளர்த்தெடுக்கப்பட்டோம். அப்படித்தான் இந்த அன்னை மரியா, இந்த ஆரோக்கிய தாய் நமக்கும் சில வாழ்க்கை பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த நாளில் ஒரு 3 காரியங்களை மட்டும் அந்த தாய் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் என்று நான் உணர்கிறேன். இது முன்னுரையில் நம்முடைய பங்கு தந்தை சொன்னது போல மாபெரும் ஜூபிலி ஆண்டு, நம் ஆண்டவர் இயேசுவின் பிறப்பின் 2025ஆம் ஆண்டு ஜூபிலியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கூட்டு ஒருங்கியக்க திரு அவையாக வாழ வேண்டும் என்று நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் நமக்கு அழைப்பு விடுத்து மறைந்து போயிருக்கிறார். இந்த வேளையில் இந்த ஜூபிலி ஆண்டு நமக்கு விடுக்கக்கூடிய அழைப்பா அல்ல கூட்டொருங்க திரு அவையாக நாம் வாழ்வது எப்படி என்று நமக்கு அந்த கடவுள் கற்பிக்கிற, அன்னை மரியா வழியாக கற்பிக்கிற பாடங்களாக 3 பார்க்கிறேன். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், திருப்பலி முடிந்த பிறகு கேட்பேன். 3 காரியங்கள். ஒன்று, கேள், கூர்ந்து கேள். கேள், கூர்ந்து கேள். இரண்டாவது, உடனிரு, அக்கறையுடன் உடனிரு. உடனிரு, அக்கறையுடன் உடனிரு. 3, அறிவி, உரத்து அறிவி. இந்த 3 காரியங்களை இந்த தாய் நமக்கு சொல்லிக் கொடுப்பதாக உணர்கிறேன். ஒன்று, கேள், கூர்ந்து கேள். அன்னை மரியாவிடம் விளங்கிய நற்பண்பு அவர் கடவுளது வார்த்தையையும் கேட்டார், அயலாரின் வார்த்தைகளையும் கேட்டார் என்றே பார்க்கிறோம். இன்று நற்செய்தியில் தந்தை அவர்கள் வாசிக்க கேட்டோம். அந்த வானதூதர் வழியாக தம்மோடு பேசி அந்த கடவுளது குரலை காது கொடுத்து கேட்டார். ஆகவே கடவுளின் தாயானார். கடவுளின் வார்த்தையை காது கொடுத்து கேட்டார். தன் மகன் பேசுகிற போதெல்லாம் அதை காது கொடுத்து கேட்டார். ஆகவே தான் சொல்லுகிறார்கள், முதல் கிறிஸ்தவர் என்கிற பெயர் அன்னை மரியாவையை சாரும். ஏனெனில் அவர் இயேசுவை மட்டும் தன் உதரத்தில் சுமக்கவில்லை, வாழ்வு தரக்கூடிய அந்த கிறிஸ்துவை தம் இதயத்திலும் சுமந்தார். வாழ்வு தரக்கூடிய அந்த வார்த்தையை தம் இதயத்திலும் சுமந்தார். தம் திருமகனின் வார்த்தையை எப்போதுமே காது கொடுத்து கேட்டார். நாம் நம்பியிருக்கிற கடவுளும் கூட காது கொடுத்து கேட்கிற கடவுள். பிரியமானவர்களே, விடுதலை பயண நூல் 3ஆம் அதிகாரம் 7வது இறைவார்த்தையில் வாசிக்கிறோம். எரிகிற முட்புதரிலிருந்து மோசேயிடம் பேசக்கூடிய கடவுள் மோசேயிடம் சொல்லுவார், எகிப்தில் என் மக்கள் படக்கூடிய துன்பங்களை என் கண்களால் நானே கண்டேன். விடுதலைக்காக அவர்கள் விடக்கூடிய அந்த அழுகுரல் என் செவிப்பறைகளை கிழித்தது. ஆகவே இறங்கி வந்திருக்கிறேன், நீ வா, எகிப்துக்கு போய் என்று அவர் அழைப்பு விடுப்பதை பார்க்கிறோம். நமது முனகல்களையும் கூட, உதவிக்கான நமது வேண்டுதல்களையும் கூட, நமது எல்லா வேதனை குரல்களையும் கூட காது கொடுத்து கேட்கிற கடவுளாக இருந்தார். அன்னை மரியாவும் அப்படித்தான் இருந்தார். பிரியமானவர்களே, எலிசபெத்தம்மா குறித்து போகிற போக்கில் ஒரு அடையாளமாக, கடவுளது ஆற்றல் வல்லமையின் அடையாளமாக, இதோ உமது உறவினரான எலிசபெத்தும் தன் முதிர்ந்த வயதில் ஒரு குழந்தையை கருத்தரித்திருக்கிறார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்டவருக்கு இது 6ஆம் மாதம் என்று சொல்லப்பட்ட அந்த செய்தியை காது கொடுத்து வாங்கி அந்த எலிசபெத்தம்மாவுக்கு துணை புரிந்தவராக அன்னை மரியாவை பார்க்கிறோம். அதே போல அந்த கானாவூர் திருமணத்தில் அந்த மனிதர்களது ரசம் தீர்ந்து போனது என்கிற அந்த முனகல் சத்தத்தை கேட்டு ஒரு மாபெரும் அரும் அடையாளம் அங்கு நிகழ காரணமாக இருந்தவராக அன்னை மரியாவை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தொடக்க கால திருஅவை இயேசுவின் இறப்பு உயிர்ப்புக்கு பிறகு தட்டு தடுமாறி வளர்ந்த காலத்தில் எல்லாம் அவர்களது அழுகுரலை, கவலையின் குரல்களை கேட்டு அந்த திருஅவைக்கு துணை இருந்து அதை வளர்த்தெடுத்தவராக திருஅவையின் தாயாக அவர் இருந்தார் என்று பார்க்கிறோம். அன்னை மரியா நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்ல வழக்கம், கடவுளது குரலுக்கு எப்போதும் செவி கொடுங்கள், உங்கள் அயலாரின் முனகல்களையும் கேளுங்கள் என்பதுதான். மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் சொல்லிக் கொடுப்பார் ஆயர்களுக்கு, அருள் பணியாளர்களுக்கு, துறவியருக்கு பேசுகிற போது, உங்கள் மறை மாவட்டத்தின் உங்கள் பங்கு எல்லைகளின் கடைகோடியில் இருக்கக்கூடிய வெளியில் முழுமையாக கேட்க முடியாத அந்த சிறு முனகல்களுக்கும் கூட நீங்கள் கூர்ந்து செவி கொடுங்கள், அவர்களது குரலை கேளுங்கள் என்று அன்னை மரியா நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை பாடம். கடவுளிடம் மன்றாடுவது என்றாலும் கூட நாமே பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த கடவுள் நம்மோடு பேச நாம் விடுவதே கிடையாது. கடவுள் பேசுவதை நாம் காது கொடுத்து கேட்பதே கிடையாது. அடுத்தவரோடு பேசுகிறோம், அதை உரையாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த உரையாடலில் பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் நாமே நாமே பேசிக் கொண்டிருக்கிறோம். அடுத்தவர் பேசுவதை கூட நாம் கேட்கக்கூடிய மனநிலையில் இருப்பதில்லை. பிரியமானவர்களே, கடந்த திங்கட்கிழமை தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய FMM அருள் சகோதரில் நடத்தக்கூடிய Sacred Heart nursery and primary விவிலிய வாரம் தொடக்க விழா என்று சொன்னார்கள். போயிருந்தேன். அதில் ஒரு சிறு மைம் நிகழ்ச்சியை அந்த சிறு பிள்ளைகள் நடத்தி கொண்டிருந்தார்கள். இரண்டே இரண்டு காட்சி. ஒரு காட்சி, வீடு, அம்மா தொலைக்காட்சி பெட்டிக்கு முன்னால் அமர்ந்திருக்கிறார், தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறார். அவரது பிள்ளை ஒருவர் என்று நினைக்கிறேன், நாற்காலியில் அமர்ந்து மொபைல் போனை நோண்டி கொண்டிருக்கிறார். இன்னொரு மகள் என்று பார்க்கிறேன், அவர் சமைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் மொபைலில் பேசிக்கொண்டே எதையோ சமைத்து கொண்டிருக்கிறார். இரண்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திலிருந்து வருகிறார்கள். இவர்கள் மூவரையும் பார்க்கிறார்கள். யாரும் அவர்களை வா என்று சொல்வதற்கு கூட அங்கு இல்லை. அவர்களும் பார்க்கிறார்கள். அவர்களும் அவர்களது மொபைலை எடுத்துக்கொண்டு உட்கார்ந்து ஆளுக்கு ஒரு திசையில் அமர்ந்திருந்தார்கள். யாரும் யார் பேசுவதை கேட்பதற்கு தயாராக இல்லை. இந்த பிள்ளைகளுக்குள் சண்டை வருகிறது. தான் நெருக்கடிக்குள்ளாவதாக உணர்ந்தாரோ தெரியவில்லை. இந்த தாய் இன்னும் நெருக்கமாக அந்த தொலைக்காட்சி பெட்டிக்கு முன்னால் போய் அமர்ந்து கொண்டார். வாழ்க்கையை தொலைத்திருக்கிறோம் பிரியமானவர்களே. அடுத்தோர் பேசுவதை கேட்பதற்கு கூட நேரம் இல்லாத மனிதர்களாய் தொலைக்காட்சியின் கூச்சல்கள், நமது மொபைல் போனின் கூச்சல்களுக்கு நாம் அடிமைகளாகி போனோம். அடுத்திருக்கிற மனிதர் பேசுவதை கேட்பதற்கான மனநிலையே இல்லாத மனிதர்களாக மாறி போனோம். இன்னொரு காட்சி அமைத்திருந்தார். ஒரு குடும்பம், பிள்ளைகள் வருகிறார்கள் பள்ளிக்கூடத்திலிருந்து. அன்போடு தாய் அவர்களை வரவேற்கிறார். அவர்களுக்கு உண்பதற்கு பண்டங்களை செய்து கொடுக்கிறார், தேநீர் கொடுக்கிறார். பிள்ளைகள் அத்துணை ஆர்வமாக படிக்கிறார்கள். இறுதியில் அந்த குடும்பம் இணைந்து ஜெபித்து படுக்க போகிறது. இரண்டு காட்சிகளை மட்டும் அமைத்திருந்தார்கள். சிறு பிள்ளைகள் என்றாலும் கூட அந்த பிள்ளைகளை பார்த்து கேட்டேன், இரண்டு காட்சிகளை கண்டீர்கள், எந்த காட்சி நல்ல காட்சி என்று கேட்டேன். இரண்டாவது காட்சி என்று சொன்னார்கள் இந்த பிள்ளைகள். உங்கள் வீடுகள் எல்லாம் அப்படி இருக்கின்றனவா என்று கேட்டேன். அந்த கேள்விக்கு பதிலே இல்லை. ஏனெனில் அந்த பிள்ளைகளுக்கு தெரியும் தங்கள் வீடு அப்படி இருப்பதில்லை, தங்கள் இல்லம் அப்படி இருப்பதில்லை என்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, கேள், கூர்ந்து கேள். கடவுளின் குரலை, அடுத்திருப்பவரது குரலை கேட்டு வாழ்வதே நல்ல நேரிய வாழ்வு என்பதை அன்னை மரியா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இரண்டாவதாக, உடனிரு, அக்கறையோடு உடனிரு. உடனிரு, அக்கறையோடு. அடுத்தவரோடு உடனிருப்பது என்பது கையை கட்டிக்கொண்டு எனக்கென்ன என்று இருப்பதாக இல்லை. விடுதலை பயண நூல் 13ஆம் அதிகாரம் 21, 22 இறை வார்த்தைகளில் யாவே கடவுளை குறித்து விவிலியம் சொல்லுகிறது. அந்த பாலை நிலத்தில் அந்த மக்கள் நடந்து போன அந்த காலங்களில் எல்லாம் அந்த கடவுள் பகலில் அவர்களுக்கு நிழல் தரும் மேகத்தூணாக, இரவு நேரங்களில் அவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கும் நெருப்பு தூணாக இருந்தார் என்று. வெறும் மேகத்தூண் அல்ல, வெறும் நெருப்பு தூண் அல்ல, பகலில் நிழல் கொடுக்கும் மேகத்தூண், இரவில் வெளிச்சம் கொடுக்கும் நெருப்பு தூணாக இருந்தார். அந்த நிழலும் அந்த ஒளியுமே அந்த கடவுளது உடனிருப்பு என்பது அக்கறை மிகுந்த உடனிருப்பு என்பதற்கான அடையாளம். விவிலியம் தொடர்ந்து சொல்லும், பகலில் மேகத்தூணோ இரவில் நெருப்பு தூணோ அந்த மக்களை விட்டு அகலவே இல்லை, அவர்களுக்கு முன்னால் அது சென்று கொண்டிருந்தது. நாம் நம்பியிருக்கிற கடவுள் நம்மை விட்டு அகலாத கடவுள், விலகாத கடவுள், நம்மோடு இருக்கிறார். மிகுந்த அக்கறையோடு அந்த கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று. அதே விடுதலை பயண நூல் 33ஆம் அதிகாரம் 14வது இறைவார்த்தையில் எனக்கு மிக பிடித்தமான ஒரு இறைவார்த்தை பகுதி இருக்கிறது. 14, 15, மோசேக்கும் கடவுளுக்குமான ஒரு நல்ல உரையாடல். யாவே கடவுள் மோசேயை பார்த்து சொல்லுவார், நீ போகிற இடமெல்லாம் எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும் என்று. மோசே சும்மா இருக்கவில்லை. கடவுளை பார்த்து சொல்லுவார், நீர் எங்களோடு வழி நடக்கவில்லை என்றால் நாங்கள் இங்கிருந்து பயணிக்க தயாராக இல்லை. நீர் எங்களோடு வருவதென்றால் நாங்கள் வாழுகிறோம், நீர் எங்களோடு பயணிப்பதென்றால் நாங்களும் பயணிக்கிறோம். நீர் இல்லாமல், உமது உடனிருப்பு இல்லாமல் எங்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கையே தேவையில்லை என்று சொல்லுவார். எங்களோடு எப்போதும் இரும் ஆண்டவரே, எங்களோடு வழி நடந்தருளும் என்கிற மன்றாட்டாக அந்த மோசேயின் ஜெபம் இருந்தது. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு தன் காலத்து மக்களோடு உடன் இருந்தார். அவரை பொறுத்தவரை ஏழைகளுக்கான நற்செய்தி என்பது வெறும் முழக்கமிட்டு அறிவிப்பது என்பது மட்டுமல்ல, முழக்கமிட்டு அறிவிப்பது என்பதெல்லாம் அந்த மக்களோடு அவர்களது உடனிருப்பில் அவர்களது தோழமையில் தனது வாழ்வை அமைத்துக் கொள்வது. அந்த ஏழைகளோடு, அந்த நோயாளிகளோடு, பாவிகள் என்று பட்டம் சூட்ட பெற்று ஒதுக்கப்பட்ட அந்த மனிதர்களோடு அவர் தோழமை கொண்டிருந்தார், அவர்களோடு உடனிருந்தார். அதுவே அவர்களுக்கான கடவுளது நற்செய்தியாக இருந்தது, அவர்களுக்கான ஏழைகளது நற்செய்தியாக மாறி போனது என்று பார்க்கிறோம். அன்னை மரியா அப்படி உடனிருந்தார். பிரியமானவர்கள், எலிசபெத்தம்மாளை சந்தித்து நல விசாரித்து திரும்பவில்லை. 6 மாதம் கருவுற்றிருந்த எலிசபெத்தோடு 3 மாதங்கள் தங்கி இருந்தார் எனில் அவர் திருமுழுக்கு யோவானை ஈன்றெடுக்கிறவரை அவருக்கு துணை இருந்து அவருக்கு ஆதரவு கொடுத்து அவரை பராமரித்து வீடு திரும்பிய அருமையான ஒரு தாயாக அவரை பார்க்கிறோம். ஆக அன்னை மரியா உடனிருந்தார். அவர் கரிசனையோடு அக்கறையோடு உடனிருந்தார். அதே போல அந்த கானாவூர் திருமண நிகழ்வில் நான் என்ன செய்ய முடியும் என்று ஒதுங்கிக் கொள்ளாத உடனிருப்பு அல்ல, ஏதாவது செய்யப்பட வேண்டும் என்று விரும்பிய உடனிருப்பு என்று பார்க்கிறோம். ஒரு மாபெரும் அருள் அடையாளத்தின் வழியாக அக்கறையுள்ள உடனிருப்பை அந்த மக்களுக்கு, அந்த வறியவர்களுக்கு கொடுத்தவராக அன்னை மரியாவை பார்க்கிறோம். தொடக்க கால திரு அவைக்கும் மிகுந்த அக்கறையோடு கரிசனையோடு உடனிருந்த தாயாக அவரை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மீகா இறைவாக்கு நூல் 6ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தை சொல்லும், மானிடா உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் வேறு என்ன எதிர்பார்க்கிறார்? நேர்மையை கடைபிடி, இரக்கம் காட்டுவதில் நாட்டம் கொள், உன் கடவுளுக்கு முன்னால் தாழ்ச்சியோடு நட. மீகா இறைவாக்கு நூல் 6ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தை. வீட்டுக்கு போய் படித்து பாருங்கள். இந்த மூன்று பண்புகளையும் முழுமையாக பெற்றிருந்த அன்னை மரியா யாரும் சொல்லாமலே, யாரும் வேண்டுகோள் விடுக்காமலே தேவை அறிந்து குறிப்பறிந்த எலிசபெத்துக்கும் கானாவூர் திருமண மக்களுக்கும் அதே போல தொடக்க கால திரு அவைக்கும் கரிசனையோடு மிகுந்த அன்போடு உடனிருந்த தாயாக அவரை பார்க்கிறோம். தெசலோனிக்கருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 13வது இறைவார்த்தையில் புனித பவுலடியார் சொல்லுவார், சகோதர சகோதரிகளே, நன்மை செய்வதில் மனம் தளராதிருங்கள். Never get tired of doing good. நலமானது என்றால், அது அறம் சார்ந்த செயல் என்றால் அதை செய்யுங்கள். ஏன் செய்ய வேண்டும்? அது அறம் என்பதால் செய்யுங்கள், அது நல்லது என்பதால் செய்யுங்கள் என்று நாளும் நமக்கு உணர்த்தக்கூடிய அருமையான தாயாக அன்னை மரியா இருக்கிறார். மூன்றாவதாக பிரியமானவர்களே, அறிவி, உரத்து அறிவி. எலிசபெத்துக்கும் சரி, கானாவூர் திருமணத்தில் அந்த திருமண வீட்டாருக்கும் சரி, தொடக்க கால திருஅவையை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் சரி, அன்னை மரியா ஒரு செய்தியை உரத்து அறிவித்தார். அந்த செய்தி இதுதான். யோவான் எழுதிய முதல் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 16வது இறைவார்த்தை. மூன்றே வார்த்தைகளில் விவிலிய முழுமையடைகிறது. கடவுள் அன்பாயிருக்கிறார், கடவுள் அன்பாயிருக்கிறார். God is love. அன்னை மரியா இந்த செய்தியைத்தான் உரத்து சொன்னார். எலிசபெத்துக்கு அவர் சொன்ன செய்தி, கடவுள் அன்பாயிருக்கிறார், அவர் உங்களை அன்பு செய்கிறார். கானாவூர் திருமண மக்களுக்கு அவர் சொன்ன செய்தி, கடவுள் அன்பாயிருக்கிறார், அவர் உங்கள் அனைவரையும் அன்பு செய்கிறார். தொடக்க கால திருஅவை மக்களுக்கு அவர் சொன்ன செய்தி, கடவுள் அன்பாயிருக்கிறார், அவர் உங்களை அன்பு செய்கிறார் என்பது தான். கடவுளது அன்பை மிகுதியாக உணர்ந்திருந்தவர் அன்னை மரியா என்று பார்க்கிறோம். திருப்பாடல் 100வது திருப்பாடல் 5வது இறைவார்த்தை இப்படி சொல்லும், ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் என்று. அதை அனுபவித்து உணர்ந்தவர், கடவுளது அன்பை மிகுதியாக அனுபவித்து உணர்ந்தவர், அதற்கு என்னாலும் உரத்து சான்று பகர்ந்தவர்.
இணைச்சட்ட நூல் 7ஆம் அதிகாரம் 9வது இறைவார்த்தையில் மோசே சொல்லுவார், நீங்கள் நம்பியிருக்கிற கடவுள் 1000 தலைமுறை வரைக்கும் தம் இரக்கத்தின் உடன்படிக்கையை காக்கின்றவராக இருக்கின்றார் என்று. அதை உணர்ந்தவர் அன்னை மரியா. ஆகவே தான் மரியாவின் பாடல் கடவுளது பேரன்பை, கடவுளது பேரிரக்கத்தை தலைமுறை தலைமுறையாக நீடித்து வரும் அவரது பேரன்பை, இரக்கத்தை பாடக்கூடிய பாடலாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அன்னை மரியா அந்த செய்தி தான் சொன்னார். கடந்த வார வெள்ளிக்கிழமையும் வேளாங்கண்ணியில் தான் இருந்தேன். இந்த சிஸ்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி அன்னை தெரேசா சபையை சார்ந்தவர்கள் நடத்தக்கூடிய அந்த முதிர்ந்த வயதினருக்கு, மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த இல்லத்தில் தந்தையர்களோடு போயிருந்தேன். என்னை பொறுத்தவரை அங்கு நடக்கிற காரியம் நான் சொன்னது போல அன்னை மரியாவை போல அந்த மக்களுக்கு ஒரே ஒரு செய்தி சொல்லப்படுகிறது: கடவுள் அன்பாயிருக்கிறார், அவர் அவர்களை அன்பு செய்கிறார், அவர்கள் மீது கரிசனை கொண்டிருக்கிறார் என்பது தான். திரு அவை அதை செய்யக்கூடிய எல்லா பணிகளிலும் வெளிப்பட வேண்டிய ஒரே நற்செய்தி கடவுள் அன்பாயிருக்கிற அந்த செய்தி தான் பிரியமானவர்களே. அந்த ஒரு காரியம்தான் நடப்பதாக நான் பார்த்தேன். ஆக கேள், கூர்ந்து கேள், உடனிரு, அக்கறையுடன் உடனிரு, அறிவி, உரத்து அறிவி, இந்த காரியங்களை மனதில் இருத்துவோம். செல்லுகிற இடமெல்லாம் சந்திக்கிற எல்லா மக்களுக்கும் நாம் சொல்ல வேண்டிய ஒரே செய்தி, கடவுள் அன்பாய் இருக்கிறார், அந்த கடவுள் உன்னை உங்களை அன்பு செய்கிறார் என்பது தான். நீங்களும் சென்று இந்த செய்தி எல்லோருக்கும் சொல்லுங்கள். எல்லோரும் அந்த கடவுளுடைய பிள்ளைகளாக அவரது அன்பை மிகுதியாக பெற்றுக்கொண்டவர்களாய், அவரது இரக்க பெருக்கத்தை மிகுதியாக பெற்றுக்கொண்டவர்களாக வாழுகிற அந்த பெரும் பேறு வரட்டும் பிரியமானவர்களை. மீண்டுமாக திருத்தாயின் பரிந்துரையில் வேண்டுதலில் நீங்கள் இந்நாளில் ஏறெடுக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் அந்த கடவுள் கனிவுடன் செவிமடுக்கட்டும். குவாதலுப்பே நகரில் ஜுவான் தியேகோ என்கிற அந்த ஏழை சிறுவனுக்கு அன்னை மரியா சொன்ன செய்திதான் உங்களுக்கு இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இறுதி செய்தி. அந்த சிறுவனை பார்த்து அன்னை மரியா சொன்னார், நான் உனக்கு துணை இல்லையா, உன் உள்ளம் கலங்க வேண்டாம், கவலைப்படாதே என்று. அதே போல 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சாமுவேலின் தாய் அண்ணாவை பார்த்து 7 இறைவாக்கிட சொன்ன வார்த்தைகளோடு இந்த மறைவுரை நிறைவு செய்கிறேன். சமாதானமாய் போங்கள், இஸ்ராயலின் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் அவரிடம் விண்ணப்பித்த உங்கள் எல்லா வேண்டுகோளுக்கும் கனிவுடன் செவிமடுப்பார். அடுத்த முறை இந்த பேராலயத்தை தேடி வருகிற போது அந்த கடவுளுக்கு, அந்த அன்னை மரியாவுக்கு, ஆரோக்கிய தாய்க்கு நன்றி சொல்ல வாருங்கள். ஆமென்.